அவ்வையாரும் அதியமானும் சிறந்த நண்பர்கள் என்று நமக்கு தெரியும். ஆனால் அவர்களின் முதல் சந்திப்பு எப்படி நடந்தது என்று எல்லாருக்கும் தெரியாது. இதோ அந்த முதல் சந்திப்பை பற்றித்தான் இன்று காணொளி இருக்கப் போகிறது. வாங்க காணொளிக்குள்ள போகலாம். அவ்வையார் ஒருநாள் பாடில் பரிசு பெறும் எண்ணத்தில் அதியமானின் அரண்மனையின் முன்னே சென்று கிடாரி என்னும் இசைக்கருவியை இசைத்து பாடல் ஒன்று பாடுகிறார். எப்போதும் புலவர்கள் 2 அல்லது 3 முறை சென்றால் மட்டுமே அரசனை காணும் யோகம் கிடைக்கும். ஆனால் அன்று ஔவையாருக்கு அதிர்ஷ்டமான நாள். ஆமாம், அரசர் அதியமான் நெடுமான் அஞ்சி வாசலில் ஒலிக்கும் தடாரியின் ஓசை கேட்டு முற்றத்திற்கு வருகை தந்தார். இதோ அந்த பாடல் வரிகள் புறநானூரிலிருந்து. வெண் அரிக்குரல் தடாரி எரிய ஒற்றிப்பாடி நின்ற பன்னாள் அன்றியும் சென்ற நான்டை சென்று படர் இரவின் வந்ததற்கொண்டு என்று அவ்வையார் குறிப்பிடுகிறார். அரசர் முற்றத்திற்கு வந்ததும் அங்கே அவர் கண்ட காட்சி அவரின் மனதை உருக செய்தது. ஆமாம், கந்தல் ஆடையில் கையில் தடாரியுடன் சிக்கு விழுந்த புன் தலையோடு ஒரு இளம்பெண் நின்று கொண்டிருந்தாள். அவள் கையிலோ தடாரி, உடுப்போ கந்தல், தலையோ சிக்கு விழுந்த புன் தலை. ஆனால் அவள் பாடும் செந்தமிழோ தேன் சுவை. அரசர் அந்த பெண்ணை வியந்து பார்த்தார். ஏவலாளிகளை அழைத்து அந்த பெண்ணுக்கு வேண்டியவற்றை செய்யுமாறு பணித்தார். ஏவலாளிகளும் அவளை அழைத்து சென்று அவளுக்கு புத்தாடைகளை கொடுத்து அணிவதற்கு ஆபரணங்களும் கொடுத்து அவளுக்கு அரசு மரியாதை செலுத்தினர். இதெல்லாம் போதுமா என்ன? பசித்த வயிறுக்கு உணவு வேண்டாமா? ஆமாங்க, வெள்ளித்தட்டில் ஔவையாருக்கு ஊன்துவை அடிசில் அடாதாங்க நம்ம பிரியாணி பரிமாறப்பட்டது. அது மட்டுமில்லங்க, கூடவே தெளிந்த கல்லும் வெள்ளிக்குவளையில் வழங்கப்பட்டது. இதோ அந்த பாடல் வரிகள் புறநானூரிலிருந்து. நெடுங்கடை நின்ற புன்தலை பொருணன் அழியன் தானெனத் தன் உழை குறுகல் வேண்டி என் அறை முதுநீர் பாசி அன்ன உடைகளைந்து திருமலர் அன்ன புதுமடி கொளியி மகிழ் தரல் மரபின் மட்டே அன்றியும் அமிழ்தன மரபின் ஊன் துவை அடிசில் வெள்ளி வெங்கலத்து ஊட்டல் அன்றி என்று அவ்வையார் குறிப்பிடுகிறார். அப்புறம் என்னங்க, சாப்பாடு, கள்ளு, வெள்ளி தட்டுல பிரியாணி, கட்டிக்க புத்தாடை எல்லாம் கிடைச்சிருச்சு. ஆனால் அதோட விடலிங்க அரசர் அதியமான் மலையடிவாரத்தில் இருக்கும் ஔவையாரின் குடும்பத்தாருக்கும் உறவுகளுக்கும் வேண்டிய அரிசி மூட்டைகளையும் அனுப்பி வச்சிருக்கார். இப்படித்தாங்க நம்ம ஔவையாருக்கும் அதியமானுக்குமான நட்பு தொடங்கியது. இதோ அந்த பாடல் வரிகளும் புறநானூரிலிருந்து. முன்னூர் பொதியில் சேர்ந்த மென்னடை இரும்பேர் ஒக்கல் பெரும்புலம்பு அகற்ற அகடுனனை வேங்கை வீகண்டன்ன பகடுதரு சென்னல் போரோடு நல்கி என்று அவ்வையார் குறிப்பிடுகிறார். சரி மக்களே, இது போன்ற வரலாறு சார்ந்த துணுக்கு செய்திகளுக்கும் தரவுகளுக்கும் தயவு செய்து லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும். தங்களின் ஆதரவும் அன்பும் எங்களை மேலும் ஊக்கம் செய்யும்.